ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். முடிஞ்சா எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லிக்கோங்க. இன்னைக்கு நம்ம நா சாமி ரங்கா அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை தாங்க பார்க்க போறோம். கிருஷ்ணய்யான்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவருக்கு உயிருக்கு உயிரான ஒரு தம்பி இருக்காரு. அவருக்கும் கல்யாணம் ஆகுதுங்க. ஆனா தன்னோட தம்பியோட முதலிரவை அவரே கெடுக்கிறாரு. இப்படி அவர் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க. அதுதான் வரலட்சுமி அப்படின்ற ஒரு பொண்ணு. ஏன் இவர் இந்த காதலுக்காக தன்னோட தம்பி முதலிரவை கெடுக்கணும்? இன்னொரு பக்கம் அதே ஊர்ல ஒரு மோசமான நபர் இருக்காங்க. ஊர்ல கல்யாண வயசுல எந்த பொண்ணு இருந்தாலும் அந்த பொண்ணை அடையணும்னு நினைப்பான். அப்படிப்பட்டவன் நம்ம ஹீரோவுடைய வருங்கால மனைவியை அடையணும்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணய்யா அங்க என்ன பண்ணாரு, இந்த குழப்பத்துக்கெல்லாம் என்ன காரணம்ன்றத ரொம்பவுமே ஒரு வித்தியாசமான சப்ஜெக்ட்ல சொல்லியிருக்கிற கதை தான் இது. சரி, வீடியோக்குள்ள போயிடுறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே கிருஷ்ணய்யா அப்படின்ற மாதிரி ஒரு பையனை காமிக்கிறாங்க. அந்த பையனுக்கு அப்பா அம்மா எல்லாம் யாரும் இல்லைங்க. ஊரு விட்டு ஊரு ஓடி வந்திருக்கான். அப்படி புதுசா வந்த ஊர்லயும் ஒரு வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான். அந்த வீட்டுல இருக்கிற லேடியும் அவனை பாட்டு பரிதாபப்பட்டு பாக்குறதுக்கு தன்னோட பையன் அஞ்சு மாதிரியே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு சோறும் போடுறாங்க. அது மூலியமா சோறு போட்டு அந்த பெண்மணிய அம்மானே கூப்பிடுறாரு இந்த கிருஷ்ணய்யா. இப்ப அந்த இடத்துல அந்த பெண்மணியோடைய பையனான அஞ்சுவும் வராங்க. இந்த கிருஷ்ணய்யா அனாதைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நீ அனாதை இல்ல, அம்மா நான் இருக்கன்ற மாதிரியும் அந்த கிருஷ்ணய்யாவையும் தன்னோட பையனா அவங்க ஏத்துக்கிறாங்க. இப்போ அதே ஊருக்குள்ள வரதா அப்படின்ற மாதிரி ஒரு வட்டிக்கு விடுறவரை காமிக்கிறாங்க. இவர்கிட்ட இந்த அஞ்சுவோட அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன் எல்லாம் அடைக்கிறதுக்கு இந்த கிருஷ்ணய்யாவும் இந்த அஞ்சுவும் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர் வீட்டு வேலையெல்லாம் பார்த்து கொடுப்பாங்க. அப்படிதாங்க நம்ம ஹீரோ கிருஷ்ணய்யாக்கு அவங்க வீட்டுல இருக்கிற அந்த வரதாவோட பொண்ணு மேல ஒரு கண்ணு. அந்த சின்ன வயசுலயே அந்த பொண்ணை ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. என்னதான் வட்டிக்கு விடுற அப்பா ரொம்ப பேராசை பிடிச்சவரா இருந்தாலும் அந்த சின்ன பொண்ணு அதை பத்தி யோசிக்காம எல்லாருக்கும் உதவுவாங்க. ஒரு நாள் நம்ம கிருஷ்ணய்யாவுடைய வளர்ப்பு அம்மாவும் அஞ்சுவோடைய அம்மாவுமான அந்த லேடி இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணய்யா தாங்க அவர் தம்பியை பாத்துக்கிறாரு. இப்ப சாவு வீட்டுக்கு வேற இந்த வரதா வந்து உங்க அம்மா நிறைய கடன் வாங்கியிருக்கா, அந்த கடன் எல்லாம் எப்படி அடைக்க போறீங்க, பேசாம இந்த வீட்டை நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி கேட்க அப்பதான் அந்த ஊருடைய பண்ணையாரு அங்க வராருங்க. இந்த நடக்கிற சம்பவத்தை எல்லாம் பாக்குறாரு. யோ வரதா, அந்த ரெண்டு பசங்களே பாவம் அவங்க அம்மாவை இழந்திருக்காங்க, நீ என்னன்னா வீட்டை கேக்குறியா, உனக்கு எவ்வளவு கடன் சொல்லு, அதையெல்லாம் நான் கொடுக்குறேன், பசங்களா வீட்டுல சேஃபா இருங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு போறாரு. அதுல இருந்தே நம்ம கிருஷ்ணய்யாக்கு அந்த பண்ணையார் மேல பெரிய மரியாதை வருதுங்க. பண்ணையாரு சரிக்கு சமமா உட்கார வச்சு கிருஷ்ணய்யாக்கும் ஒரு தம்பி அஞ்சுக்கும் சாப்பாடும் போடுறாரு. ஆனா இது எதுவுமே பண்ணையாருக்கு ரெண்டு பசங்க இருப்பாங்க, அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. ஒரு கட்டத்துல தன்னோட மனசுல இருந்த காதல நம்ம கிருஷ்ணய்யாவும் அந்த வட்டிக்கு விடுற வரதாவோட பொண்ணுகிட்டையும் சொல்ல வர அந்த நேரத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த பண்ணையார் இருக்கார்ல, அவருக்கு தாங்க ஆக்சிடென்ட். அந்த பண்ணையாருக்குன்னு சில எதிரிகள் இருக்காங்க. அவங்க தான் அந்த பண்ணையாரை அடிக்க வந்துகிட்டு இருக்காங்க. எப்படியோ அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம கிருஷ்ணய்யா பண்ணையாரை காப்பாத்தி பண்ணையாரோட கன்னு எடுத்து அவங்களையும் விரட்டி அடிக்கிறாரு. அந்த இடத்துல இருந்து தாங்க நம்ம கிருஷ்ணய்யா ஃபார்முக்கு வராரு. இப்ப காலங்கள் ஓடுது. ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கதையை காமிக்கிறாங்க. மௌலீஸ்வரன் அப்படின்ற மாதிரி ஒரு பையனை காமிக்கிறாங்க. அந்த பையன் பக்கத்து ஊர்ல ஒரு பெரிய முதலாளி இருக்காரு. அவரோட பொண்ணை லவ் பண்ணதுனால அந்த பெரிய முதலாளியும் அந்த பையனை கொல்ல சொல்லி அடியாட்களை அந்த பையனோட வீட்டுக்கு அனுப்ப, ஆனா அந்த பையன் யாரு தெரியுமா, நம்ம ஹீரோ கிருஷ்ணய்யாவோட ஊருக்காரங்க. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னா பையன் நல்லவனா பொண்ணு நல்லவளான்னு கேட்டுட்டு சேர்த்து வைக்க பாருங்க. அதை விட்டு கௌரவ கொலையா பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தட்டி கேட்டு அங்க வந்த ரவுடிகளையும் அடிச்சு விரட்டுறாரு. அந்த ஊரை பொறுத்த வரைக்குமே நம்ம கிருஷ்ணய்யாவை பார்த்தா கொஞ்சம் எல்லாரும் நடுங்குவாங்க. இது நம்ம கிருஷ்ணய்யாவோட தம்பி அஞ்சுங்க. அந்த அஞ்சுவும் தன்னோட அண்ணன் காப்பாத்திருப்பார்ல அந்த மௌலின்னு சொல்லி ஒரு பையன், அந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருக்க அப்பதான் நம்ம ஹீரோ கிருஷ்ணய்யா இருக்காரு பாத்தீங்களா, அவரு கூட காதல் இருக்கவங்க. அப்படி தன்னோட அண்ணன் காதலை பத்தியும் தம்பி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த வட்டிக்கு ஒரு பொண்ணு வரமகாலட்சுமியை சின்ன வயசுல லவ் பண்ணிருப்பார்ல, கொஞ்ச நாள்லயே அவங்க மேல் படிப்பு படிக்கணும்னு சொல்லி பாட்டி வீட்டுக்கும் அனுப்பியிருப்பாங்க. அவங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊருக்கும் வந்திருப்பாங்க. அப்படி ஒரு நாள் தான் இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோவோட தம்பி இந்த அஞ்சு இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கும் கல்யாண ஏற்பாடுலாம் நம்ம கிருஷ்ணய்யா பண்ணிருப்பாருங்க. அந்த கல்யாணத்துக்காக தான் ஊர்ல இருந்தே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இந்த வரமகாலட்சுமியும் வந்திருப்பாங்க. அப்படி பல வருஷங்களுக்கு அப்புறம் வரமகாலட்சுமியை பார்த்த உடனே நம்ம ஹீரோ பயங்கரமா காதல் வசப்பட்டிருப்பாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம அஞ்சுக்கு வேற கல்யாணம் ஆகுமா, அவரும் கல்யாணம் ஆன ஜோருல ரொம்ப சந்தோஷமா காலங்கத்தாலேயே பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க அது எதுவுமே நம்ம ஹீரோயினோட அப்பா அந்த வரதாக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. அவர் வேற பக்கத்து வீடா, காலங்கத்தால எதுக்கு இந்த அனாதை பசங்க இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி குத்தி காட்டியும் பேசுறாரு. கிருஷ்ணய்யாக்கு பயங்கர கோவம் வந்து தான் காதலிக்கிற பொண்ணுடைய அப்பான்னு கூட பார்க்காம அவரை அசிங்கப்படுத்தி அடிச்சு வெளியே அனுப்பிடுறாரு. இப்ப நைட் ஆகுதுங்க. தன்னோட தம்பியான அந்த அஞ்சுவுக்கும் அவங்க மனைவியோட முதலிரவு. இன்னொரு பக்கம் அண்ணனும் கல்யாணத்துக்கு வந்த வரமகாலட்சுமியை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு என்ன பார்த்திருப்பாளா, அவளுக்கு நான் ஞாபகம் இருந்திருப்பானா, நம்ம சின்ன வயசு லவ் எல்லாம் இன்னமும் ஞாபகம் இருக்குமா, இல்ல பட்டணத்துல போயிட்டு படிச்ச பொண்ணுன்றதுனால மறந்துருப்பாளான்ற மாதிரி நிறைய யோசிக்கிறாரு. அதனால முதலிரவு அறையில போயிட்டு தன்னோட தம்பிய கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்க விடாம வெளியவும் கதவை தட்டி கூப்பிட, அட என்னன்னு கேட்க அந்த பொண்ணு பாட்டிருப்பாளா இல்லையான்ற சந்தேகத்தை கேட்க, சந்தேகம்லாம் காலைல கேட்டுக்கலாம், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி அவர் ரூமுக்குள்ள போக திரும்பி 4-5 வாட்டி கதவை தட்டி தட்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காருங்க. இதுல அவங்க தம்பியோட மனைவி ரொம்ப டயர்டாகி ராத்திரி முதலிரவையே நடத்தாம தூங்கவும் செய்யறாங்க. இப்படி அவருக்கு வந்த காதல்னால தன்னோட தம்பியோட முதலிரவே கெடுத்து விட்டுறாரு. சரி இப்ப காலையிலயாச்சும் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா காலையிலயும் தன்னோட தம்பியை விடாம நேரா நம்ம வரமகாலட்சுமியை பாக்குறதுக்கு இந்த ஹீரோ கூட்டிட்டு போயிடுறாரு. என் அண்ணன் உன்னை லவ் பண்றானா, இன்னும் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கேட்டான். ஞாபகம் இருக்குல்ல கிருஷ்ணய்யாவை அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க பயங்கர கோவப்பட்டு, எப்படி ஞாபகம் இல்லாம போகும், நேத்து காலையில என்னோட அப்பாவை அடிப்ப, ரவுடித்தனம் பண்ணுவ, உன்னை போய் மறப்பனா பொறுக்கி அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. கிருஷ்ணய்யாக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அப்படிதாங்க ஒரு நாள் நம்ம ஹீரோயின் மகாலட்சுமியே நம்ம ஹீரோவை திடீர்னு நைட்டு வீட்டுக்கு கூப்பிட, ஆக்சுவலி எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்துல டவுட் இருக்கு, என் கூட படிக்கிற பசங்களாம் சொன்னாங்க, ஐ மீன் லேடிஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம், கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லற வாழ்க்கையில நிறைய சந்தேகம் இருந்ததுன்னா அதுக்கு சில படங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்படி இந்த ஊர் தேட்டர்ல ஒதுக்குப்புறத்துல ஏதோ ஒரு படம் ஓடுதாமே, அந்த படத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், கூட்டு போறீங்களான்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்டேயே வந்து கேட்கறாங்க. அட ஏமா இதை என்கிட்டே கேட்டேன், பொண்ணுங்களாம் மோஸ்ட்லி அங்க போகவே மாட்டாங்கம்மான்ற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல நான் எப்படின்னா பார்க்கணும், அப்பதான் என்னோட புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி என்னால இருக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, நம்மளாதான் புருஷன்னு சொல்றா போல இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் நம்பி அந்த தேட்டருக்கும் இவங்கள கூட்டிட்டு போறாங்க. சுத்தி ஒரே ஆம்பளைங்களா இருக்க கூட்டத்துக்கு நடுவுல இவங்க ஆம்பளை மாதிரியே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மூஞ்சில தலப்பாலாம் கட்டிக்கிட்டு வந்து உட்கார ஒரு இன்டர்வல் வரைக்கும் அந்த படத்துல முக்கியமான சீனுமே இல்லைங்க, ஆக்ஷனா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்டர்வலுக்கு அப்புறம் வருது பாருங்க அதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு வேர்க்கவே ஆரம்பிக்குது. போதும் போதும் இங்க இருந்து கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் கூட்டிட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறாங்க. சரி இத்தோடு இது முடிஞ்சுதான்னு பார்த்தா இப்ப அடுத்த நாள் ராத்திரியும் கூப்பிடுறாங்க. அப்படி ஒரு புக்கை கொடுக்குறாங்க. நடு பக்கத்துல ஒரு பொண்ணு பாக்குறதுக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு ட்ரெஸ் போட்டுட்டு நிக்க, நானும் இதே மாதிரி ட்ரெஸ் போடணும், எனக்கு இப்படி ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க, அட இது எதுக்குமா, கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷனுக்கு நான் இப்படி எல்லாம் இருக்கணும்ல, அதான் ஒரு பிராக்டிக்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவரும் நம்மளதான் சொல்றா போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து கொடுக்க இவங்களும் போட்டெல்லாம் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சரி வார்த்தைக்கு வார்த்தை புருஷன் புருஷன்னு சொல்றீங்க, அதை என்னதானே சொல்றேன்ற மாதிரி கேட்க, ஐயா அங்கிள் மாதிரி இருக்கிற உன்னை யாருன்னா சொல்லுவாங்களா, எங்க அப்பா என்ன நல்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைப்பாரு, அவரை சொல்லிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி சொல்ல இவருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அதுல இருந்து சில நாட்கள் இவர் பேசாமையே அமைதியா இருக்காரு. அப்பதான் ஒரு நாள் ராத்திரி இவங்களே நம்ம ஹீரோவை தேடி வந்து, நீ சின்ன வயசுல என்கிட்ட ஒரு குருவி மாதிரி உன்னை கொடுத்து ப்ரப்போஸ் பண்ண பாத்தியா, அப்பயே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சது. ஆனா அதை சொல்றதுக்குள்ள என்னை பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா நீ ஆளே மாறிட்ட, பயங்கரமா ஆக்ஷன் ஹீரோவா ஆயிட்ட, கொஞ்சம் அலைய விட்டு உன்கிட்ட சொல்லலாம் தான் இதெல்லாம் பண்ணன. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு காமிக்கிறது, அந்த படத்தை பார்க்கறதெல்லாம் புருஷன் கூட சேர்ந்து தானே பார்க்க முடியுன்ற மாதிரி சிம்பாலிக்கா காதலை வெளிப்படுத்த அப்படிதாங்க நம்ம ஹீரோவோட காதல் அங்க சேருது. இப்ப இந்த காதல் விஷயத்தை எப்படின்னா பெரியய்யா கிட்ட சொல்லலாம்னு சொல்லி நம்ம ஹீரோவும் அந்த வரதாவுடைய பொண்ணை கூட்டிட்டு நேரா பெரியய்யாவோட வீட்டுக்கும் வராரு. ஆனா அங்கதாங்க அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. பெரியய்யாவோட வீட்டுல இந்த வரதா இருக்காரு பாத்தீங்களா, அதாங்க ஹீரோயினோட அப்பா. அவரு உட்காந்து தன்னோட பொண்ணை பெரியய்யாவோட பையனுக்கு கட்டி கொடுக்கறது தான் சம்பந்தம் பேசிக்கிட்டு இருக்காருங்க. அந்த நேரத்தை தான் இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து நிக்க, அதை பார்த்து பெரியய்யாக்கும் ஷாக்கு, நம்ம ஹீரோக்கும் ஷாக்கு. பெரியய்யா தாங்க அந்த பண்ணையாரு. ஆல்ரெடி பெரியய்யாவோட பசங்களுக்கு நம்ம ஹீரோவை சுத்தமா பிடிக்காது, இதுல இன்னும் காண்டாகிறாங்க. அதெல்லாம் முடியாது, அந்த பொண்ணு எனக்கு தான்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வரதாவும் அவங்க பொண்ணை பயங்கரமா கண்டிக்கிறாரு. நீ பெரியய்யாவோட பையனை தான் கட்டிக்கணுன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்பதான் பெரியய்யாவும் உள்ள வந்து, இதோ இருக்கானே இந்த கிருஷ்ணய்யா, அவனும் என்னோட பையன் மாதிரி தான், ரெண்டு பேரும் காதலிச்சிட்டாங்களே, எதுக்கு பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவனுக்கே கட்டி வைங்கன்ற மாதிரி பெருந்தன்மையா சொன்னாலும் இவங்களால அதை அக்செப்ட் பண்ண முடியலைங்க. நம்ம மகாலட்சுமி ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு அப்படின்றதுனால என்ன காரணம் வச்சோம் என்னோட காதலை பிரிக்க முடியாது, நான் இப்பயே வீட்டுல இருக்க என்னோட பொருள்லாம் எடுத்துக்கிட்டு நான் என்னுடைய காதலன் கிருஷ்ணய்யாவை நோக்கி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேக வேகமா கிளம்ப, அப்ப அவங்க அப்பா வரதா இருக்காருல, அவரு தன்னோட பொண்ணை பயமுறுத்தலான்னு பாக்குறாரு. நீ மட்டும் போனா தூக்குல தொங்கிடுவேன்ற மாதிரியும் நடிக்கிறாரு. அப்ப தெரியாம கீழே இருக்கிற பெஞ்சு சரியுதுங்க. அதுல அவரு உண்மையாலே தூக்குல தொங்கிடுறாரு. இதை பாக்குற அவங்க பொண்ணுமே எப்படின்னா தன்னோட அப்பாவை காப்பாத்தலாம்னு போறதுக்குள்ள அவரு அந்த இடத்துல இறந்தே போறாருங்க. இதுல நம்ம மகாலட்சுமி உடஞ்சு போறாங்க. கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதுக்காக தானே அப்பா இறந்து போனாரு, அவரை கட்டிக்கிட்டா இதுக்கப்புறம் எங்க அப்பா தானே ஞாபகத்துக்கு வருவாருன்னு சொல்லிட்டு கூட வரமாட்டேன்னு மறுக்கிறாங்க. தன்னோட அப்பா நினைப்போடையே அதே வீட்டுல அவங்க வாழவும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி கிட்டத்தட்ட 10 வருஷமா அவங்க தனியா தாங்க அந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சோ இதுதான் நம்ம ஹீரோ கிருஷ்ணய்யாவுடைய லவ் ஸ்டோரிங்க. இப்ப பக்கத்து ஊர்ல ஒரு முதலாளி இருக்காரு பாத்தீங்களா, அவரோட பொண்ணை தானே நம்ம ஹீரோவோட ஊர்ல இருக்கிற மௌலி லவ் பண்ணிருப்பாரு. அவருக்கும் அந்த விஷயம் தெரிய வருது. இதுக்கு தடையா இருந்த கிருஷ்ணய்யாவை எப்படின்னா கொல்லணுன்ற மாதிரியும் நினைக்கிறாரு. ஆனா போலீஸ்காரங்களும் அங்க வந்து இதுக்கப்புறம் நீங்க கிருஷ்ணனை கொல்றதுக்கெல்லாம் எவ்வளவு யோசிக்க வேண்டாம், ஏன்னா கிருஷ்ணனுக்கு அங்க பெரியய்யாவோட பையனே பாட கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி இன்னொரு சின்ன கதையும் சொல்றாங்க. அப்பதாங்க சில மாசங்களுக்கு முன்னாடி அந்த ஊருக்குள்ள தாசு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வராரு. பெரியயாக்கு 2 பசங்க இருப்பாங்கல்ல, அதுல ரெண்டாவது பையன் தான் இந்த தாசு. வெளியூருக்கு போய் படிச்சு ஆளே மாறி முக்கியமா பெண்கள் விஷயத்துல ரொம்ப வீக் ஆகி அவர் பார்க்குற அழகான பெண்கள் எல்லாரையுமே அடையணும்னு நினைப்பாரு. அதுக்கு தடையா இருக்கிறவங்களையும் கொன்னுடுவாரு. இப்ப அந்த ஊருக்குள்ள அழகா இருக்கிற பொண்ணு நம்ம கிருஷ்ணன் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோயின் மகாலட்சுமி தாங்க. ஆனா கிருஷ்ணனுக்கும் மகாலட்சுமிக்கும் நடக்க இருக்கிற கல்யாணம் நின்னு போச்சுல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே. அதனால மகாலட்சுமி தனியா தான் இருக்காங்கன்ற மாதிரியும் தெரிஞ்சுக்கிறாரு. இப்ப தன்னோட அப்பா பெரியய்யா கிட்டையும் வந்து எப்படின்னா பேசி மகாலட்சுமி எனக்கு கட்டி வைங்க அப்படின்ற மாதிரியும் கேட்க, எப்படின்னாலும் மகாலட்சுமி கிருஷ்ணய்யாவை தான் இன்னும் மனசுல நினைச்சுக்கிட்டு அவ தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கா, அவங்கள விட்டுன்ற மாதிரியும் பெரியய்யா ஒரு பையன் கிட்ட சொல்றாரு. அதுல அவர் கோவப்பட்டு தன்னோட அப்பாவையே ஒரு அருவாமனையால கொல்றதுக்கு போறாருங்க. எப்படியோ அண்ணங்களா வந்து சமாதானப்படுத்துறாங்க. இருந்தும் இந்த தாசுக்கு மனசுக்குள்ள ஆசைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அப்படி மகாலட்சுமி குளிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்திலையும் அவங்க ரகசியமா அவங்க அறைக்குள்ளேயும் இந்த தாஸ் நுழையிறாரு. ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் பாக்குறாரு. இப்ப மகாலட்சுமியும் அதை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆவ இப்ப அங்கேயே நம்ம மகாலட்சுமி கிட்ட தப்பா நடக்கவும் ட்ரை பண்றாரு. எப்படியோ நம்ம தாஸ் அங்கிருந்து அடிச்சு மகாலட்சுமியும் வெளியே அனுப்புறாங்க. ஆனாலும் அந்த அடியையும் அவரு அனுபவிக்க செய்யறாருங்க. இது எல்லாமே நம்ம கிருஷ்ணய்யாவுடைய தம்பி அஞ்சுவும் பார்க்க, என்னைவா நம்ம அன்னிக்கிட்ட வந்து இப்படி தப்பா நடக்கிறான்னு சொல்லி பயங்கரமா கொதிச்சு எழறான். அங்கிட்டே போயிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த பெரியய்யாவோட பையனான இந்த தாசை போட்டும் அடிக்கிறான். ஆனா தாசு கொஞ்சம் கூட அசராம திருவிழாவுக்கு நடுவுல கூட்டிட்டு போயிட்டு அந்த அஞ்சுவோட மனைவி முன்னாடியே வச்சு அஞ்சுவை வெளு வெளுன்னு வெளுகிறாருங்க. அப்பதாங்க சம்பவ இடத்துக்கு நம்ம ஹீரோ கிருஷ்ணய்யா வராரு. எவ்வளவு தைரியம் இருந்தா என் தம்பி மேலேயே கை வைப்பேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தாசுடைய ஆட்களையும் அடிச்சு போட்டுட்டு பெரியய்யாவோட பையன் மேல கை வைக்க முடியாம தவிக்கிறாரு. இருந்தும் தன்னோட தம்பி நெஞ்சில எட்டி உடைச்சதுனால பெரியய்யாவோட பையன்றதுனால தான் உயிரோட விடுறேன், இல்லைன்னா அவ்வளவுதான்னு சொல்லிட்டோம் மிரட்டிட்டு அங்கிருந்து தன்னோட தம்பியையும் இழுத்துட்டு போறாரு. இப்படி ஒரு அவமானப்பட்டதுனால தாங்க அந்த தாசு எப்படின்னா இந்த கிருஷ்ணய்யாவும் அவர் தம்பி அஞ்சுவையும் கொல்லணும்னு நினைப்பாரு. அப்படி அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டா கிருஷ்ணய்யா காதலிச்சிட்டு இருந்த அந்த மகாலட்சுமியோட ரூட்டும் கிளியர் ஆயிடும், அந்த பொண்ணையும் நம்ம அடைஞ்சிடலான்ற மாதிரியும் நினைப்பாரு. இப்ப இந்த தாஸ் கொஞ்சம் கூட அடங்கலைங்க. இந்த கிருஷ்ணய்யா வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து வீட்டுக்கு 2 பாடைய அனுப்பி வைக்கிறாருங்க. அதை பார்த்து தம்பி பொண்டாட்டி பயங்கரமா அழுகுறாங்க. இப்ப பெரியய்யாவும் தாசை கூப்பிட்டு, டே மகனே, இப்படி பண்றதெல்லாம் சரியில்லை, என்னதான் ஆனாலும் அந்த கிருஷ்ணய்யா என்னோட உயிரை காப்பாத்திருக்கான், நம்மளுக்கு விசுவாசமான ஆளு, உன்னோட ஆசைக்காகலாம் இப்படி பண்ணிட்டு இருக்காதுன்ற மாதிரி எவ்வளவோ தன்னோட பையனை வான் பண்ணாலும் அவரு கேட்க மாட்டாருங்க. இன்னொரு பக்கம் பக்கத்து ஊர் முதலாளியும் காமிக்கிறாங்க. அந்த முதலாளி அவசர அவசரமா அவங்க பொண்ணுக்கும் கல்யாண ஏற்பாடுலாம் பண்ண இப்ப இந்த விஷயம் இந்த ஊர்ல இருக்கிற மௌலிக்கும் தெரிய வருது. எப்படியோ நம்ம ஹீரோவும் அவர் தம்பியும் பண்ண உதவியினால அந்த பெரிய முதலாளி வீட்டுல இருந்து அவங்க பொண்ணையும் ஓடி வர வச்சு இந்த மௌலி கூடையும் கல்யாணம் பண்ணியும் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கல்யாணத்துக்கு நம்ம மகாலட்சுமியும் வராங்க. அப்படி வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போற நேரத்துல இந்த தாசு வந்து அவங்கள வழிமறிச்சு அவங்க கிட்ட ரொம்ப தப்பு தப்பா பேசுறான். அவங்களுக்கும் பயங்கர கோவம் வருதுங்க. ரோட்ல போயிட்டு ஒரு கட்டையை எடுத்து இந்த தாசை பச்சை பச்சையா கேட்க, கிருஷ்ணய்யா இருக்கிற தைரியத்துல தானே நீ எவ்வளவு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அவனை கொன்னுட்டு உன்னை மொத்தமா வந்து சூறையாடுறன்னு சொல்லிட்டும் தாஸ் ரொம்ப கோவமா கிளம்புறான். பக்கத்து ஊர் முதலாளி ஆல்ரெடி இந்த கிருஷ்ணய்யா மேல கோவத்துல இருப்பாரு. ஏன்னா பொண்ணை வேற கடத்திட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாருல, அதனால அந்த முதலாளி கூடயும் இந்த தாசு ஒண்ணு சேர்றான். இவங்க ஒரு திட்டமும் போடுறாங்க.
அப்படி ஒரு நாள் நம்ம அஞ்சு புது மாப்பிள்ள மௌலியும் கூட்டுக்கிட்டு சிரஞ்சீவி படம் ரிலீஸ் ஆயிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவும் ஒரு தேட்டருக்கு போயிருக்காரு. ஆனா அந்த தேட்டர்ல வச்சு அவரை போட்டு தள்ளுறதுக்கும் இவங்க ட்ரை பண்றாங்க. தப்பிக்கணும்னு பாக்கிறதுக்குள்ள அந்த இடத்துக்கு இந்த தாசு வந்து இந்த அஞ்சுவையும் குத்துறான். அப்பதாங்க அஞ்சு ஒரு முக்கியமான விஷயத்த அந்த தாசு கிட்ட சொல்றான். டேய் என்ன கொன்னுடாதடா, சின்ன வயசுல உங்க அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டப்போ உங்க அப்பாவை எங்க அண்ணன் காப்பாத்தினா, அப்போ அதே கார்ல நீயும் இருந்த, அப்போ உன்னோட உயிரை நான் உன்னை தூக்கிட்டு போய் காப்பாத்தினடா, உன்னோட உயிரை காப்பாத்தினவனையே கொன்னுடாதன்ற மாதிரி கேட்க அவரு கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆகுறாரு. சாரிடா அஞ்சு, நான் ஒன்னும் அவ்வளவு மோசமானவன் இல்லடா, ஆனா அந்த மகாலட்சுமியை பாக்குறப்போ உன்னை கொல்லணும்னு தோணுதுடான்னு சொல்லி அந்த இடத்துலயே நம்ம அஞ்சுவை கொல்லவும் முயற்சி எடுக்கிறாருங்க. இப்ப அந்த இடத்துல இருந்து அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம கிருஷ்ணய்யாவும் ஓடி வந்து தன்னோட தம்பியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போற வழியில கடைசி வரைக்கும் நீ கல்யாணம் பண்ணி பார்க்கவே இல்லையேனான்னு சொல்லிட்டு தம்பி துடி துடிக்க இறந்தும் போறாருங்க. நம்ம கிருஷ்ணய்யா அங்க உடஞ்சு போறாரு. கல்யாண நாள் அன்னைக்கே தன்னோட தம்பிக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்கும் வராரு. தம்பி மனைவி அவர் எங்கனா போயிட்டாருன்ற மாதிரி கேஷுவலா கேட்க தம்பியோட பிணத்தை எடுத்துட்டு வரதை பார்த்து அவங்களும் கதறி அழுகுறாங்க. இப்போ தம்பியோட குடும்பத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த பெரியய்யா பசங்களை சும்மா விடக்கூடாதுன்ற மாதிரியே இவர் நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பெரியய்யாவும் என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த கிருஷ்ணய்யாவை பத்தி உங்களுக்கு தெரியாது, தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டே வெளியே போயிடுங்க, இங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவன் உங்களை கொன்னுடுவான்ற மாதிரியும் சொல்றாங்க. அவன் நம்மனுக்கு விசுவாசமான ஆளு தானே, அவன் எப்படி உங்களோட பையனையே கொல்லுவான்ற மாதிரி கேட்க, சின்ன வயசுல நான் ஒரு சின்ன கைமாறு பண்ணதுக்காக தான் விசுவாசமா இருந்தான், ஆனா அவன் தம்பி மேல கை வச்சா கண்டிப்பா உயிரோட விட மாட்டான்ற மாதிரியே பெரியய்யா சொல்றாரு. இன்னொரு பக்கம் இது வரைக்கும் வெளியவே வராம இருந்த நம்ம மகாலட்சுமியும் நம்ம ஹீரோக்காக வெளியே வந்து இப்படி நம்ம அஞ்சுவை அநியாயமா கொன்னுட்டாங்களே, நீ அவனை சும்மா விடக்கூடாது, 10 வருஷமா உன் கூட நான் பேசாம இருந்தேன், ஆனா இப்ப நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கறேன், அஞ்சுவை கொன்ன எல்லாரையுமே நீ கொல்லணும், எந்த லீகல் இஷ்யூ வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், ஆனா நீ செத்துடக்கூடாது, உனக்காக நான் காத்திருக்கேன்ற மாதிரியும் 10 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க காதல அங்க சொல்றாங்க. இப்ப தம்பியை கொன்னவனையும் கொல்றதுக்காக நம்ம கிருஷ்ணய்யா கிளம்புறாருங்க. இங்க தாசும் பக்கத்து ஊர் முதலாளியோட ஆட்களுக்குள்ள சேர்ந்துகிட்டு அவரோட படையையும் திறந்துகிட்டு ஊரு திருவிழாவிலையும் நம்ம கிருஷ்ணய்யாவை போட்டு தள்ளுறதுக்கு வெயிட் பண்ண இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் பக்கத்துல இருக்க ஸ்டேஷனுக்கு வராங்க. கிருஷ்ணய்யா ஒரு கொலை பண்ணிட்டாரு, அதுக்காக நீங்க அரெஸ்ட் எல்லாம் பண்ணக்கூடாது, எவ்வளவு காசு வேணும்ன்ற மாதிரி கேட்க அந்த இன்ஸ்பெக்டரும் சொன்ன காசை விடவும் 10 மடங்கு அதிகமா கொடுக்குறாங்க. ஏமா ஒரு கொலைக்கு இது போதுமா அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்ல, அவர் ஒரு கொலை பண்ணல 10 கொலை பண்ணிருக்காருன்ற மாதிரி சொல்லும் போதுதான் அந்த இடத்துல நம்ம கிருஷ்ணய்யா அந்த பெரியய்யாவோட பசங்க பக்கத்து ஊர் முதலாளி அவங்க அடியாட்கள்னு சொல்லி எல்லாரையும் சூர தாண்டவம் ஆடுறதையும் காமிக்கிறாங்க. அந்த அட்லாஸ்ட் அந்த தாசையும் கொல்ல போறாருங்க. தாசுமே உன் தம்பி தான் என் உயிரை காப்பாத்துனா, அதனால என்ன மன்னிச்சு விடலாமேன்ற மாதிரி கேட்க, இதை தாண்டா என் தம்பியும் கேட்டான், உயிர் மேல என்ன அவ்வளவு ஆசையான்னு சொல்லிட்டு அங்க அந்த தாசையும் கொல்றாரு. அட்லாஸ்ட் எவ்வளவு நாள் விசுவாசமா இருந்த பெரியய்யா கிட்ட உங்க பசங்களை கொன்னுட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கலான்னு போக, ஆனா பெரியய்யாவோ பயங்கர கோவப்பட்டு என் பையனையா கொல்ற அனாத நாயின்னு சொல்லி கிருஷ்ணய்யாவை அவரு ஒரு கத்தியில குத்துறாருங்க. நம்ம கிருஷ்ணனையே இந்த பெரியய்யா குத்திட்டான், அவனை அடிச்சு கொல்லுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்க இந்த பெரியய்யாவை கொல்றதுக்கு ஓடி வர, ஆனா அப்பயும் நம்ம கிருஷ்ணன் பெரியய்யாக்கு ஒரு காவலாளியா இருந்து அவரை கொல்ல விடாம தடுக்கிறாங்க. அப்பதான் பெரியய்யாவும் அவருடைய தவற உணர்றாரு. அட்லாஸ்ட் நம்ம ஹீரோயினும் அழுதுகிட்டே வந்து இப்ப நீயும் செத்து போக போறியான்ற மாதிரி கேட்க, நீ கடைசியா என்கிட்ட ஒரு சத்தியம் பண்ண சொன்ன, நீ சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இதுக்கு மேல 10 கத்தி குத்து வாங்கினாலும் நான் சாக மாட்டேன், ஏன்னா நீ என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கன்னு சொல்லிட்டு எப்படியோ அங்க உயிர் பழைக்கிறாருங்க. அண்ட் அட்லாஸ்ட் நம்ம ஹீரோயினை ஒரு வழியா அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பிறக்கிற பையனுக்கு தன்னோட தம்பி பெரிய வச்சுட்டு சந்தோஷமா வாழ்றாங்க. ஸோ இப்படி இந்த படத்தோட கதையையும் முடிக்கிறாங்க. இந்த கதை எப்படி இருந்ததுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.